Tirupati Ezhumalaiyan கோவிலில் தயாரிக்கப்படும் லட்டுக்களில் மாட்டுக் கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் என்பன சேர்க்கப்பட்டதாக வெளியான தகவலை அடுத்து சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் நிர்வாகத்தின் போது இவை சேர்க்கப்பட்டதாக தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சுமத்தியிருக்கிறார். இதனையடுத்து விசாரணைகளும் இடம்பெற்று பெருமளவில் இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து திருப்பதி லட்டை கொள்வனவு செய்வதில் பக்தர்கள் தயக்கம் காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆந்திராவில் அமைந்திருக்கும் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் லட்டுகள் பிரசித்தி பெற்றவை. அங்கு வரும் பக்தர்களுக்காக லட்டுகள் பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. இந்த நிலையில் நாள்தோறும் சுமார் 3 லட்சம் லட்டுகள் திருப்பதி தேவஸ்தானத்தில் தயாரிக்கப்படுவதாகவும் இதன் மூலம் ஆண்டுக்கு 500 கோடி ரூபாய் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வருமானமாக கிடைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.